வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் கம்பன் கவிநயத்தில் இன்று நான்காவதாக ஒரு சுவையான காட்சியை, அதாவது இன்று பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வரும் வேளையிலே பண்புள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை விளக்கும் வகையிலே அதை நமது குழந்தைகளுக்கு போதிக்க வேண்டிய அளவிலே கம்பன் ஒரு காட்சியை காட்டுகிறான். அவன் காட்டின் காட்டுகின்ற காட்சி கிட்கிந்தை படலத்திலே அமைந்திருக்கிறது. அதாவது வாலி வதம் முடிந்து விடுகிறது. சுக்ரீவன் கிட்கிந்தை மன்னனாக முடிசூட்டப்படுகிறான். அதன் பிறகு மழைக்காலம் முடிந்த பிறகு சீதையை தேடி தருகிறேன் என்று ராமரிடம் வாக்குறுதி தருகிறான் சுக்ரீவன். ராமரும் லட்சுமணரும் காட்டு பகுதிக்கு வந்து ஒரு மலை குகையில் தங்கியிருக்காங்க. மழைக்காலம் முடிந்து விட்டது. ஆனால் மதுவில் மயங்கி கிடக்கும் சுக்ரீவனுக்கு மழைக்காலம் முடிந்ததும் தெரியாது, நாம் சீதையை தேட போக வேண்டாம் என்ற பணியும் அவனுக்கு நினைவு வரவில்லை, கடமையும் அவனுக்கு நினைவு வரவில்லை. அந்த நிலையிலே மழைக்காலம் முடிந்து சில தினங்கள் கடந்தபின் ராமர் லக்ஷ்மணரை நோக்கி கே சொல்கின்றார், அன்ன காலம் அகலும் அளவினில் முன்னை வீரன் இளவலை மொய்பினோய் சொன்ன எல்லையின் ஊங்கினும் தூங்கிய மன்னன் வந்தலன் வந்திலன் என் செய்த வாராரோ. இன்னும் சுக்ரீவன் வரக்காணுமே, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போ வந்து கொஞ்சம் கோபமாகவே சொல்கிறாப்புல, அவர்கிட்ட போய் சொல்லு, சுக்ரீவனை பார்த்து சொல்லு, கிஷ்கிந்தைக்கு போய் சொல்லு, வெம்பு கண்டகர் விண்புக வேரறுத்து இம்பர் நல்லறம் செய்ய எடுத்தவீர் கொம்பும் உண்டு அரும் கூற்றமும் உண்டு உங்கள் அம்பும் உண்டு என்று சொல்லு நம் ஆணையே. நான் சொன்னதாவே சொல்லு. அதாவது வாலியை வதம் செய்த அம்பு என்னிடம் இருக்கிறது, அது வந்து உங்க கூற்றவனுக்கு அனுப்பித்த அந்த அம்பு இருக்குங்கிறத அவர்கிட்ட சொல்லி என்ன ஆச்சு, இவ்வளோ நாள் ஏன் இப்படி மழைக்காலம் முடிஞ்சும் தேடுறதுக்கு எந்த பணியும் எடுக்காமல் எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்காப்புல அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாப்புல. அப்படி சொன்னோன்னே இவர் வந்து ரொம்ப கோவப்பட்டுருவார் அப்படின்னு அவருக்கு தெரியும். லக்ஷ்மணன் ஏற்கனவே கோபக்காரன், அதனால இவர் ஏதாவது ஏடா கூடமாக பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன சொல்கிறாப்புல, நீதி ஆதி நிகழ்த்தினை நின்று அது வேதியாத பொழுது வெகுண்டவன் சாதியாது அவர் சொல் தரத்தக்கனை போதியாது என்றான் புகழ் பூணினான். அதாவது நீ அவர்கிட்ட இந்த செய்தியை சொல்லி அவன் என்ன சொல்றான்னு கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு, நீயா எதுவும் முடிவெடுத்துறாத, நீ முடிவெடுத்து அங்கேயே காரியத்தையே முடிச்சுட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் சமாதானமாக சொல்லி அனுப்புறாப்புல. இருந்தாலும் லட்சுமணனுடைய கோபம் சும்மா இருக்குமா? அவன் வேகமாக தான் போறார். எப்படி போறார்? வெம்பு கானிடை போகின்ற வேகத்தால் உம்பர் தோகி மராமரத்து ஊடு செல் அம்பு போன்றனன். அம்பு மாதிரி போறாப்புல. எப்படி வானுயர்ந்த வானத்தை அளாவி நிற்கின்ற தேவர் உலகத்தை அளாவி நிற்கின்ற மராமரங்களுக்கு நடுவிலே ராமர் விட்ட அம்பு போனது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மராமரங்களுக்கு ஏழு மராமரங்களை தொலைத்து சென்ற அம்பு மாதிரி அம்பு போன்றனன் அன்று அடல் வாலிதன் தம்பியே தம்பி மேல் செல்லும் மாணவன் தம்பியே.
அந்த மாதிரி வேகமாக போகிறார் லக்ஷ்மணன். இதை பார்த்துட்டு அவர் கிஷ்கிந்தைக்கு வந்தோடனே ரெண்டு பேர் ரொம்ப தயாராக பார்த்துடுறாங்க. யார்? அனுமனும் அங்கதனும். பார்த்தா சுக்ரீவன் மது மயக்கத்தில் மயங்கி அப்படியே மங்கையரிடையே மயங்கி கிடைக்கிறான். அவனை எழுப்ப கூட முடியலை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போது அனுமனும் சுக்ரீவனும் ஒரு யோ அனுமனும் அங்கதனும் ஒரு யோசனை பண்ணுறாங்க. அங்கதன் வந்து வாலியின் மைந்தன், அனுமன் வந்து வா சுக்ரீவனின் அமைச்சன். அவன் வந்து பார்க்குறாப்புல என்ன செய்யலாம், நாம் ஒரே ஒரு வழி தான் இருக்குது, நாம் வந்து தாரையை வந்து தயார் பண்ணி லக்ஷ்மணன் முன்னாடி அனுப்பிச்சுருவோம் அப்படின்னு சொல்லி அங்கதனின் தாயாகிய தாரைகிட்ட போய் வேண்டுகோள் கொடுக்குறாங்க. உங்கள் மன்னருக்கு இதே வேலையாக போச்சுப்பா, எப்பவும் மதிமயக்கத்தில் இருக்கார் அப்படின்னு அவரை திட்டிட்டு சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வராப்புல. வந்து என்ன கேட்குறாப்புல, தோழியர் புடைசூழ வராப்புல. வந்து லக்ஷ்மணன் ரொம்ப கோபத்தோடு வந்துக்கிட்டு இருக்கும்போது அவன் முன்னாடி வந்து நிற்கிறாப்புல. நின்று ஒரு கேள்வி கேட்குறாப்புல. என்ன கேட்குறாப்புல? வெய்தினி வருதல் நோக்கி வெறுவும் சேனை வீர, வெய்தினி வருதல் நோக்கி வெறுவுறும் சேனை வீர செய்திதான் உணர்கிலாது திருவுளம் தெரித்து என்றார். ஐயனி ஆழிவேந்தன் அடியனை பிரிகிலாதாய் எய்தியதென்னை என்றால் இசையினும் இனிய சொல்லால். இசையை விட இனிமையான சொல்லை உடைய தாரை அங்கதனின் தாய் மெல்ல மென்மையாக கேட்கிறா, நீ வந்து ராமபிரானை பிரிஞ்சு வரமாட்டையே, ஆழிவேந்தன் அடியனை பிரிகிலாதாய், அப்புறம் எதுக்காக இங்கே வந்தீங்க? உன்னை கண்டு சேனைகள்லாம் பயப்படுதே, உன்னுடைய கோ கோபத்தை கண்டு, உங்களுடைய கோபத்தை கண்டு சேனைகள்லாம் பயப்படுதே, எங்கள் வானரர்கள்லாம் பயப்படுறாங்களே, என்ன விஷயம் அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாப்புல. அவளுக்கு தெரியும் சீதையை தேட போகின்ற காலம் கடந்து விட்டது, அதனால் வந்து அதை மறந்து சுக்ரீவன் மயங்கி கிடக்கிறான், அதை நினைவூட்டவும் அதை அறிவுறுத்தவும் தான் லக்ஷ்மணன் வந்திருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாப்புல. இந்த இடத்துல தான் கம்பன் ஒரு அருமையான காட்சியை காட்டுகிறான். இந்த காட்சி நாம் ஒவ்வொருவரும் நினைந்து நினைந்து தாயரை நினைந்து நினைந்தான் அப்படின்னு அந்த பாடலை முடிக்கிறார். அது வந்து நாம் ஒவ்வொருவரும் நினைந்து நினைந்து பார்க்க வேண்டிய பண்பாட்டு காட்சி. எப்படி பாரத பண்பாடு இருந்தது என்பதற்கு இந்த காட்சியே ஒரு சாட்சி. ஆர்கொலோ உரை செய்தார் என்று அருள் வர சீற்றமக்க. இவ்வளவு மென்மையா இசையா பேசின பொண்ணு மெல்ல யார் இது இந்த மாதிரி இனிமையாக இவ்வளவு மென்மையாக பேசினார்கள், ஆர்கொலோ உரை செய்தார் என்று அருள் வர, கோபம் போய் மனத்தில் இரக்கம் வந்து விட்டது. அருள் வர சீற்றமக்க, கோபம் எங்கேயோ போக, பார்குலாம் முழுவெண் திங்கள், அதாவது நிலவு வந்து பகல் வந்த படிவம் போலும், பகல்ல வந்த நிலவு மாதிரி இருக்காப்புல தாரை. ஏன்னா அவ வெண்மை ஆடை உடுத்தி இருக்கிறாப்புல. ஏர்குலாம் முகத்தினாலை இறைமுகம் எடுத்து நோக்கி, அவளை பா டக்குன்னு நிமிந்து பார்க்குறாப்புல. பொதுவாக பெண்களே நிமிந்து பார்க்காத லக்ஷ்மணன் யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்க்குறாப்புல. தார்குலா மலங்கள் மார்பன் தாயரை நினைந்து நைந்தான். பார்த்தோன்னு அவனுக்கு எந்த அணியும் பூணாதவளை, அதாவது எப்படி இருக்காப்புல, மங்கள அணியை நீக்கி மணி அணி துறந்து வாச கொங்கலர் கோதை மாற்றி குங்குமம் சாந்தம் கொட்டா பொங்கு வெம் முளைகள் பூச கழுத்தொடு மறைய போர்த்த நங்கையை கண்ட வள்ளல் நயனங்கள் பணிப்பனைந்தான். தாயரை நினைந்து நைந்தான் அப்படிங்கிறாப்புல. அதாவது நம்ம அம்மா மாதிரி இப்படித்தானே விதவை கோலத்தில் இருப்பாங்க, கணவனை இழந்த கைமை கோலத்தில் இருப்பாங்க. அதை பார்த்தோன்னு அவனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. எந்த ஒரு ஆண்மகனுக்கு இன்னொரு பெண்ணை பார்த்தவுடன் தாயின் நினைப்பும் தங்கைகளின் நினைப்பும் வருகிறதோ அவன் தவறு செய்வானா? இந்த இடத்திலே கம்பன் ஒரு அற்புதமான காட்சியை காட்டுகிறான், பண்பாட்டு காட்சியை காட்டுகிறான். நாமெல்லாம் நினைக்க வேண்டியது நம் குழந்தைகளுக்கு அந்த உணர்வை ஊட்ட வேண்டும். இன்னொரு பெண்ணை பார்க்கும்போது தாயையும் தங்கையையும் நினைக்கின்ற அளவிற்கு அவனை பக்குவப்படுத்தி விட்டால் பாலியல் குற்றங்களே இந்த பாரத நாட்டில் நிகழாது. அந்த பண்பாட்டு பிழையிலிருந்தான் நம் இத்தனை பிழைவுகளும் ஏற்படுகின்றன. எனவே நமது பண்பாட்டை போற்றி வளர்ப்போம். அதன் பின்பு அனுமன் வந்தான். அனுமன்ட்ட வந்து அமைதியாக என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாப்புல. சொன்ன பிறகு அவன் சுக்ரீவன்ட்ட கூட்டிகிட்டு போனான். அதுக்குள்ளே சுக்ரீவனை வந்து தண்ணி தெளித்து கொஞ்சம் தெளிய வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சுக்ரீவன் ஐயா நாங்கள் மறந்து தெரியாமல் மறந்துட்டோம், குரங்கு புத்தி அப்படின்லாம் சொல்லி மெல்ல அதுக்கப்புறம் ராமர் ராமர்கிட்டே நேராக போய் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் தேட ஆளாக அனுப்புகிறான். அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இந்த தாயரை நினைந்து நைந்தான் அப்படிங்கிற வாக்கியத்தில் கம்பன் நமக்கு ஒரு அருமையான வழியை காட்டுகிறான். அதுதான், இன்னொரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு இளைஞனுக்கு, ஒரு ஆண்மகனுக்கு தன் தாயின் நினைப்பும் தன் தங்கைகளின் நினைப்பும் வந்தால் அவன் தவறு செய்ய மாட்டான். இந்த அற்புதமான கருத்தை நமக்கு தனது காட்சியின் மூலமாக காட்டுகின்ற கம்பனின் கவிநயத்தை இன்று சுவைத்தோம். இதை நம் மனதில் வைப்போம், நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்போம், நம் வருங்கால தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வோம். கம்பன் வெறும் காப்பியம் அல்ல, அது நமக்கு ஒரு வழிகாட்டி என்பதற்கு இதுவும் ஒரு இனிய எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி கம்பன் கவிநயத்தை தொடர்ந்து சுவைக்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.